வணக்கம். மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்கள் ஒரு செய்திக்குறிப்பை வெளியிட்டிருக்கிறத நீங்க அத்தனை பேரும் பார்த்திருப்பீங்க. அதுல த ஹிந்து ஆங்கில நாளிதழ் RTI தகவல்கள் மூலமா சில தரவுகளை பெற்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல MBBS பத்தி மட்டும் நம்ம இப்ப பார்ப்போம். அந்த தரவுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி, உள் ஒதுக்கீடு கிடைக்கிறதுக்கு முன்னாடி அருந்ததியர்கள் MBBS படிப்புல எந்த மாதிரி நிலையில இருந்தாங்கிறத உள் ஒதுக்கீடு சில பார்வைகள் அப்படிங்கிற புத்தகத்துல 75வது பக்கத்துல ஒரு டேட்டா கொடுத்திருக்காங்க. அதுல 2001 to 2008 வரலும் 8 வருஷத்துல மொத்தமா 127 பேர் MBBS படிப்பை தேர்வு செஞ்சிருக்காங்க நம்ம அருந்ததிய சமூக மாணவர்கள். இப்போ டாக்டர் கலைஞர் 2009 உள்ளொதுக்கீடு சட்டத்தை நிறைவேற்றினதுக்கு அப்புறமா வருஷத்துக்கு சராசரியா 150 பேருக்கு மேல MBBS தேர்வு செஞ்சு படிச்சுட்டு இருக்காங்க நம்ம அருந்ததியர் சமூக மக்கள். 8 வருஷமும் சேர்த்து 127 பேருங்கிறது எங்க, வருஷத்துக்கு சராசரியா 150 பேர்த்துக்கு மேலங்கிறது எங்க? கலைஞர் கருணாநிதி அவர்கள் அருந்ததியர் சமூகத்துக்கு எப்பேற்பட்ட நன்மையை செஞ்சிருக்காருன்னு இதன் மூலயமா தெல்ல தெளிவா நீங்க அறிஞ்சுக்கலாம். த ஹிந்து நாளிதழ் RTI தகவல் மூலமா பெற்ற விவரங்களை இப்ப பார்ப்போம். 2018-19 2023-24 வரலும் மொத்தமா 30,468 MBBS seeds இருக்கு. அதுல 901 அருந்ததியர் மக்கள் MBBS படிப்புகளை தேர்வு செஞ்சிருக்காங்க. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அருந்ததியர் சமூகத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பை செஞ்சுட்டு தான் போயிருக்காரு. 6 வருஷத்துல 30,468 பேர் MBBS படிப்பை தேர்வு செய்யறாங்கன்னா அதுல 3% அருந்ததியருக்குன்னா 914 பேர் அருந்ததியர் MBBS படிப்பை தேர்வு செஞ்சிருக்கணும். ஆனா 6 வருஷத்துல 3% உள்ளொதுக்கீடு மூலமா அருந்ததியர்கள் தேர்வானது என்னமோ 901 பேர், மீதி 13 பேர் அருந்ததியர்கள் MBBS படிப்பை தவற விட்டிருக்காங்க. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 2 பேருக்கு மேல MBBS படிப்பை அருந்ததியர்கள் தவற விடுறத இயக்கவாதிகளும் அமைப்பான தோழர்களும் படித்த இளைஞர்களும் வேலையில் உள்ளவர்களும் கவனத்தில் கொண்டு அதை சரி செய்யறதுக்கு என்ன செய்ய முடியுங்கிற முயற்சிகளை நம்ம இறங்கணும். அட, வருஷத்துக்கு 2 MBBS சீட்டு தானப்பா, இதுல என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். கலைஞர் கருணாநிதி அவர்கள் 2001 கிராமப்புற உள்ளொதுக்கீடு மாணவர்களுக்கு 15% இடஒதுக்கீட்டை ஒதுக்குனார். அதுல அரசு கல்லூரியில சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு வாய்ப்பு பெற்றவன் நான்கிறதுனால ஒவ்வொரு சீட்டோட மதிப்பு என்னங்கிறத நான் அனுபவபூர்வமாக உணர்ந்ததுனால இந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஜியோ 61 வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயங்கள்ல அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரையிலும் வருஷத்துக்கு 2 mbbs சீட்டு குறையறத எப்படி நம்ம தடுக்க முடியும், அதுக்கு என்ன நம்ம செய்யலாங்கிறத பத்தி யோசிப்போம். நன்றி.